பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ஏசாயா 62:4 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். உன்மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். இந்த எப்சிபா என்றால் யார்? இந்த பெயரின் விளக்கம் என்ன என்பதை தேவஜனம் அறிந்து கொள்ள வேண்டும். 2 ராஜாக்கள் 21 அதிகாரம் 1, 2, 3 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது தன்னுடைய 12 வயதுல மனாசே ராஜாவாக உயர்த்தப்பட்டு இருக்கிறத வேதம் காண்பித்து கொடுக்கிறது. அந்த மனாசே ராஜாவின் தாய் எப்சிபா என்று சொல்லி வேதம் அருமையாக காண்பித்து கொடுக்கிறது. ஒரு பக்கம் கடவுளுக்கு பயந்த கர்த்தருக்கு உண்மையா இருந்த எசேக்கியா ராஜாவின் மனைவியாக இருக்கிறாள் எப்சிபாள். மறுபக்கத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகளுக்கு இடம் கொடுத்த மனாசே ராஜாவின் தாயாக இருக்கிறாள். அப்போ இந்த பெண்மணி 2 ரோல் பிளே பண்ணுகிறத பார்க்க முடிகிறது. ஒருவேளை இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய பெண்கள் இன்றைக்கு பலதரப்பட்ட ரோல்ஸ் பிளே பண்ணக்கூடிய ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள தள்ளப்படுகிறத நம்ம பார்க்கப்படுகிறது. பலதரப்பட்ட காரியங்களை செய்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நெருக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க வாழலாம். ஒருவேளை ரட்சிக்கப்படாத கணவர், ரட்சிக்கப்படாத பிள்ளைகள். இந்த நாளில கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், இந்த சகோதரியை பார்த்து, இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிற இந்த சகோதரியை பார்த்து, கணவர் கர்த்தருக்கு பிரியமானவர், மகன் கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்களை செய்கிறதை வேதம் காண்பித்து கொடுக்கிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில கண்டிப்பாக அந்த சகோதரி ஆண்டவரை நோக்கி பார்த்திருக்க வேண்டும். ஆமென். ஆண்டவரை நோக்கி பார்த்தபடினால தான் கர்த்தர் சொல்கிறார், நான் உன் மீது பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் மீது பிரியமாயிருக்கிறேன். எப்சிபா என்கிற இந்த பெயரானது ஒரு எபிரேய பதத்திலிருந்து வந்திருக்கிறதாக நாம் அறிகிறோம். இந்த எப்சிபா என்கிற இந்த எபிரேய ஆர்ஜின் கொண்ட இந்த வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் you are my delight என்று சொல்லி ஒரு பொருள் கொடுக்கப்படுகிறது. உன்னில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பொருள் கொடுக்கப்படுகிறது. ஒருவேளை நீங்க தள்ளப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களோ, ஒருவேளை எல்லாராலும் ஒடுக்கப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கிறீங்களோ, கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள இருதயம் நமக்கு இருக்குமேயானா, உங்களை பார்த்து கர்த்தர் இன்றைக்கு பேசும்படியாக விரும்புகிற காரியம், நான் உன்னை தள்ளிவிடவில்லை, மாறாக உன் மீது பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். ஹல்லேலூயா. சதமாய் ஹல்லேலூயா. உங்கள் மீதும் என் மீதும் நம் மீதும் அவர் பிரியமாயிருக்க விரும்புகிறார்.
ஆனா நீங்களும் நானும் கர்த்தர் விரும்புகிற உணர்வுள்ள இருதயத்தோடு வாழ நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். அவருக்கு பிரியமான காரியங்களை நம்ம நம்முடைய வாழ்க்கையில செய்ய அழைக்கப்படுகிறோம். அருவருப்புகளுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்ள நம்ம அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை பெருங்கூட்டத்தினர் தவறு செய்யலாம். அந்த தவறுக்குள்ளாக நாம் நம்மை விட்டு விடாதபடிக்கு தேவனுக்கு பயந்து உண்மையாய் நடக்க அர்ப்பணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த எப்சிபா என்கிற சகோதரி தன்னுடைய கணவராகிய எசேக்கியா ராஜா தனக்கு முன்பதாக வைத்த வழிகளை தனக்கு முன்பதாக நிறுத்தி கொண்டு கர்த்தரை நோக்கி அபயமிட்டிருக்க வேண்டும். ஐயோ, என்னுடைய கணவர் உண்மையாக இருந்தாரே, என்னுடைய மகனோ தூரமாக சென்று கொண்டிருக்கிறானே என்று சொல்லி அபயமிட்டிருக்க வேண்டும். அதை கேட்டு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறார்? நான் உன் மீது பிரியமாயிருக்கிறேன், நீ கைவிடப்பட்டவள் அல்ல என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறத பார்க்க முடிகிறது. உங்களை பார்த்தும் கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். மகளே, நீ கைவிடப்பட்டவள் அல்ல. ஆண்டவரை தேடுகிற பட்சத்தில் அவர் நம் மீது பிரியமாயிருக்கிறேன் என்று பேசுகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? கண்களை மூடும். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் உடைய சமூகத்தில் வரும்படியாய் கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி. உன் மீது பிரியமாயிருக்கிறேன் என்று எங்களோடு கூட நீர் பேசுகிறபடினாலும் மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையின் வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு செயல்பாடுகளை நாங்கள் வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்படுகிறோம். சில நேரங்களில் அப்படிப்பட்ட பாதைகளில் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கர்த்தர் அறிவீர். நாங்களும் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களுக்கு பிரியமாயிருந்து உங்களை நோக்கி பார்த்து ஆண்டவரே உம்முடைய பிரியத்துக்கு பாத்திரவான்களாக பாத்திரவாட்டிகளாக நாங்கள் மாறிவிட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.